Tamilisai Soundararajan வந்து ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அது அவங்கவுங்க தலையெழுத்து. எல்லா நிதியுமே இங்க இருந்து போற ஜிஎஸ்டி, இங்க உள்ள வருமானம் இதை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக அவங்க ஒன்றும் முதலாளி இல்லை, நாங்க ஒன்றும் தொழிலாளி இல்லை. யாரும் அதிகாரத்தோட எதுவும் கொடுக்கறது இல்லை. ஏன் எய்ம்ஸ் கட்டி கொடுக்க வேண்டியதானே?
tamilisai soundararajan வந்து ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில் அவங்க போட்டியிடுற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்கவுங்க தலையெழுத்து, அவங்க நிர்ணயம் பண்றாங்க. அது நிலவரம் அவங்களுக்கே தெரியும். அவங்க விஷயம் தெரியாம களத்துல இருக்காங்க. திரும்பவும் இதாக ஆச்சுன்னா திரும்ப ஒருவேளை துணை ஜனாதிபதியாக போட்டாலும் போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது இல்லை, இந்திய கூட்டணி ஆட்சி தான் இந்தியாவில் ஆளப்போகுது.
மத்திய மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் எல் முருகன் வந்து தொடர்ந்து மீனவ தமிழக மீனவர்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், ஆனால் அதெல்லாம் வந்து மாநில அரசு வந்து இது பண்ணல, கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லை, எப்படி மத்தியில இருந்து அவங்களுக்கு தனி நிதி கிடையாது. எல்லா நிதியுமே இங்கேருந்து போகிற ஜிஎஸ்டி, இங்கே உள்ள வருமானம் இதை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக அவங்க ஒன்றும் முதலாளி இல்லை, நாங்கள் ஒன்றும் தொழிலாளி இல்லை. உரிமை எங்களுக்கு பெற வேண்டிய இதை பெறுறோமே தவிர மற்றபடி எங்கள்கிட்ட இருந்து பெறுகின்ற வருமானத்தை அவங்க கொடுக்குறாங்களே தவிர நாங்கள் கொடுக்குறேன், நான் அதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேங்கிறது யாருக்கும் உரிமை இல்லை. இந்த இந்திய நாடு என்பது ஒரு கூட்டமைப்பு, இந்திய கூட்டமைப்பு. அதில் உள்ள வரி வருவாயை எப்படி பிரித்து கொடுக்கணுமோ அதை கொடுக்குறாங்களே தவிர மற்றபடி யாரும் அதிகாரத்தோட எதுவும் கொடுக்கறது இல்லை. ஏன் எய்ம்ஸ் கட்டி கொடுக்க வேண்டியதானே? எய்ம்ஸ் என்னாச்சு? போன பார்லிமெண்ட்டுக்கு வந்து அடிக்கல் நாட்டி போனார் மோடி அவர்கள். இதுவரையும் இன்னும் அங்கே கட்டப்படல. இதை யார் கேட்கறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க?
இப்போ மோடி கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேசும்போது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து தூக்குத்தண்டனை வரைக்கும் போகிறாங்க. அவங்க வந்து காங்கிரஸும் திமுக வேடிக்கை தான் பார்த்தே தவிர நாங்கள் தான் காப்பாற்றிருக்கோம் அப்படின்னு இருக்கிறேன்.
இல்லை, என்னதை காப்பாத்திருக்குன்னு புள்ளி விவரத்தோட தந்தா அதுக்கு தகுந்தாப்புல மோடிக்கு பிரதமர் அவர்களுக்கு நல்லா பதில் கொடுக்கலாம்.
டீசல் மானியம் தொடர்ந்து வேணும்னு மீனவர் மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க.
டீசலுக்கு மானியத்தோடு தான் இன்னைக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து விசைப்படகு சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருக்கின்ற படகுகளுக்கெல்லாம் மீனவர்களுக்கான அந்த ஜிஎஸ்டி வரி விலக்க தள்ளுபடி செய்து அவர்களுக்கு வரி சப்சிடி கொடுக்கின்ற வகையில் தான் இன்னைக்கு அந்த மீனவர்களுக்கு டீசல் கொடுக்குறோம். அது தமிழகம் முழுவதும் கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, விசைப்படகுகளுக்கு இன்னைக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா மண்ணெண்ணெய் வெளியே, ஆனால் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இன்னைக்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அன்னைக்கு கொடுத்த மண்ணெண்ணையை இன்னை வரையும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம். அந்த வகையில் சிறு மீனவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெரிய மீனவர்களாக சரி, அவர்களை காக்கின்ற பணிகளை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார்கள்.
கடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் ஒவ்வொரு தடவையும் பிரச்சாரத்தின் டைமில் வந்து மீனவர்களை இது பண்ண மீட்கிறதுக்கு வந்து ஹெலிகாப்டர் தளம் அப்படிலாம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி எல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் அது நிறைவேறல. இப்போ வரக்கூடிய தேர்தலை எந்த அளவில் நீங்கள் சந்திக்க போறீங்க?
இல்லை, அது இல்லை.
ஹெலிகாப்டர் அதெல்லாம் தளம் அமைக்கணும்னா ஒன்றிய அரசு தான் அமைக்கணும், அவங்களுடைய அதிகாரத்தோடு தான் செய்யணும். அதை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து இன்றைக்கு தமிழகத்தை பாராமுகமாக இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு மீனவர்களை பாதுகாக்கிறதுக்காக இன்றைக்கு வந்து எல்லா கடற்கரை கடற்கரை பகுதியிலும் ஒவ்வொரு கடற்கரை பகுதியிலும் ஆம்புலன்ஸு ஆம் போட்டில் ஆம்புலன்ஸ் போட்டு அதை அமைக்கணுங்கிறது தமிழக முதலமைச்சருடைய எண்ணம். வர இருக்கிற பட்ஜெட்டில் அதற்கான அறிவிப்பை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
தமிழக அளவில் மீனவர்கள் வந்து தொடர்ந்து இலங்கை வந்து கைது பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? மத்திய அரசு தொடர்ந்து நாங்கள் பதவிக்கு வந்த பிறகு யாரையும் சுட்டுக் கொல்லலை அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது தொடர்ந்து பிடிக்கிறாங்க, பிடிக்கிறது இல்லாமல் அவங்கள ஜெயிலில் வைக்கிறாங்க. போட்டை வந்து அவங்களே கைப்பற்றிடுறாங்க, இலங்கை அரசாங்கமே கைப்பற்றிடுது. திரும்ப பத்து பதினஞ்சு நாள் கழித்து எங்களுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அழுத்தமான அழுத்தம் கொடுத்து பிரதமருக்கும் கடிதம் எழுதி உடனடியாக அந்த மீனவர்களை காக்க வேண்டும் என்ற வகையில் அறிக்கை விடுறாங்க. அந்த வகையில் பத்து பதினஞ்சு நாளில் விடுவிக்கின்றார்களே தவிர படகை விடுவிக்கிறது இல்லை. படகை படகை விடுவிக்கிறது என்னன்னு சொன்னால் அவருடைய வாழ்வாதாரத்தே ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ராமேஸ்வரத்துக்கு வருகின்ற பாரதிய ஜனதா சேர்ந்த அமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, நாங்கள் உடனடியாக உங்களுக்கு கச்சை தீவை மீட்டு தருகின்றோம், உங்களுடைய படகை எல்லாம் அத்தனையும் தந்துடுறோம், உங்களை கைது பண்ணாமல் இருக்க வைக்கிறோம் அப்படிங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களே தவிர அதை ஏமாற்றுகின்ற வேலையை தான் பண்ணுறாங்களே தவிர அதை செய்ய வேண்டியது வந்து ஒன்றிய அரசாங்கம் தான். அந்த வகையிலே இந்த தேர்தல் முடிந்த பின்பு நிச்சயமாக கண்டிப்பாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது எந்த மீனவருக்கும் பாதிப்பில்லாத நிலையில என்ன திட்டங்களை இட வேண்டும் என்ற வகையிலே இலங்கையை அரசோடு பேசி அதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக எடுப்பார்கள். அந்த வகையில் மீனவர்கள் பாதுகாக்கக்கூடிய நிலைகளை நம்முடைய எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள்.